ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் Story Aura. இந்த சேனல் உங்களுக்கான சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம். உங்களுடைய திறமையை உலகிற்கு தெரியப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு ஸ்டோரி ரைட்டராக, ஸ்கிரிப்ட் ரைட்டராக, வீடியோ எடிட்டராக, வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்டாக ஆசை இருக்கா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்க, புரியும்.
நேர்மையாகவும் உண்மையாகவும் நடக்க வேண்டும் என்று கருதும் நம் சமுதாயம் பல நேரங்களில் நேர்மையானவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பதில்லை. அவர்கள் தற்காலிகமாக தடையை சந்தித்தாலும் இறுதியில் வெற்றி பெறுவார்கள். நேர்மை ஒருபோதும் வீண் போவதில்லை. இந்த கதையை இப்படி ஒரு நேர்மையான மனிதனோட வாழ்க்கையை சொல்ல போகுது. வாங்க கதையை பார்க்கலாம்.
சதாசிவம் பரபரப்பாக கிளம்பிட்டு இருந்தாரு. அவர் மனைவி ருக்மிணி, ஏங்க இன்னைக்கு கூட என்னங்க பரபரப்பு? இன்னைக்கு என்ன தேதி தெரியுமா? என்ன மாச கடைசி நாள். அதுக்கு என்ன இப்போ? என் கூட இருபத்தாறு வருஷமா குப்பை கொட்டுறியே, இது கூட தெரியாதா? அலுவலக ஊழியர்களுக்கு நான் போய் தான் சம்பளம் போடணும். அதுக்கு ருக்மணி, ஏங்க இன்னைக்கு ஓய்வு பெறும் நாளுங்க, இன்னைக்கு கூட எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணுமா? அதுக்கு சதாசிவம் சிரிச்சாரு. சதாசிவம் ருக்மணிக்கு திருமணமாகி இருபத்தாறு வருஷம் ஆயிடுச்சு. ராம் லக்ஷ்மன்னு ரெண்டு குழந்தைங்க. ராமுக்கு வேலைக்கு போற வயசு, லக்ஷ்மண் பள்ளி இறுதி ஆண்டு முடிச்சிட்டு இருக்கான். ரெண்டு குழந்தைங்களுமே சின்ன வயசுலேருந்தே அப்பா அம்மா பேச்சை மீறினதே இல்லை. சதாசிவத்திற்கு ஒளிவு மறையும்னா என்னன்னே தெரியாது. தான் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசிடுவாரு. தான் உயர் அதிகாரி ஒரு வேலை சொல்லிட்டா போதும், அதை நேர்த்தியா செஞ்சிருவாரு. தான் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதுபடி மட்டும்தான் நினைப்பாரு. அவர் குணத்தை யாராலையும் மாற்ற முடியாது. அவருக்கு எப்பவுமே கம்பெனியில தனி மதிப்பு இருக்கு. கம்பெனிக்காக அவ்வளோ உழைச்சிருக்காரு. ருக்மணி கிட்ட இன்னைக்கு படத்துக்கு போலான்னு சொல்லுவாரு. ஆனா அலுவலகத்துல ஒரு வேலை வந்துருச்சு, மனைவியும் மறந்துடுவாரு, வீட்டையும் மறந்துடுவாரு. அவருக்கு வேறொரு பழக்கமும் இருக்கு. வேலை செய்ய நேரத்துல மொபைலை சைலண்ட்ல போட்டுருவாரு. மனைவி பல முறை ஃபோன் செஞ்சு ஃபோன் செஞ்சு வெறுத்தே போயிடுவாங்க. பின்னாடி வீட்டுக்கு வந்து மனைவி ஒரு முறை முறைச்சா போதும், ஏதேதோ காரணங்களை சொல்லி மழுப்பிடுவார். ஒரு பொழுதும் கம்பெனி வேலையை வீட்டுக்கு கொண்டு வரவே மாட்டார். மேலதிகாரி இவரை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டா போதும், இரவு என்ன நேரம் ஆனாலும் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, சதாசிவம் பட்டய கணக்காளர் படிப்புல இடைநிலை முடிச்சுட்டு வேலைக்கு பதிவு செஞ்சிருந்தாரு. ஒரு பொதுத்துறை நிறுவனத்திலேருந்து கால் லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க வேலைக்காக. அவருக்கு அந்த கம்பெனியை பத்தி ஒண்ணுமே தெரியாது. நேர்காணலில் நேரடியாகவே சொல்லிட்டாரு, இந்த கம்பெனியோட பேர் கூட எனக்கு தெரியாதுன்ட்டு. ஆனா அந்த நிறுவனம் அந்த வேலையை அவருக்கு கொடுத்துட்டாங்க. அதுவே அவருக்கு பெரிய ஆச்சரியம். சதாசிவம் தான் மனைவிக்கு பிரசவ வலி வந்தபோது கூட மருத்துவமனையில சேர்த்துட்டு சிசேரியன் செய்ய கையெழுத்து போட்டுட்டு அலுவலகத்துக்கு கிளம்பிட்டாரு. எல்லா வேலையும் முடிச்சிட்டு குழந்தைய பார்க்க மாலை நேரத்துல தான் வந்தாரு. அவ்வளோ பற்று உத்தியோகத்துல.
ஆரம்பத்தில் அவர் மாச கடைசியில் சம்பளத்தை பட்டுவாடா செய்ய நாலு மணிக்கே செக்யூரிட்டியோட போயிடுவார். பணத்தையும் கரெக்டாக பட்டுவாடா பண்ணிடுவார். பின்னாடி கணினி வந்த சமயத்தில் இரவு பகல்னு பார்க்காம வேலை செஞ்சு அங்கே இருக்க ஊழியர்களுக்கு எல்லாம் வங்கி கணக்கில் பணம் வரவு வர மாதிரி பண்ணிட்டாரு. அந்த நாட்கள் எல்லாம் ரெண்டு மணி மூணு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாங்க. அப்படிப்பட்ட நிலையிலையும் படிப்பை கைவிடலை. இறுதி நிலை பரீட்சையை எழுதி பாஸும் செஞ்சிட்டாரு. அவங்க நண்பர்கள் பலரும் சொல்லியிருக்காங்க, இங்கே இருந்தால் உனக்கு ப்ரமோஷன் கிடைக்காது, மல்டிநேஷ்னல் கம்பெனியில் மாறிடுன்னு, சீக்கிரமாக பெரிய ஆளாயிடுவன்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் தான் குடும்பம் தான் முக்கியம்னு நினைப்பார். பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனால் என் மனைவி மக்களோட இருக்கிற செலவழிக்கிற நேரம் எனக்கு பெருசுன்னு சொல்லுவார். வெளிநாட்டிலையாவது வேலைக்கு போகலாமேன்னு கேட்டிருக்காங்க. தான் பிறந்த வளர்ந்த ஊரில் தான் வேலை செய்யணும், அந்நிய நாட்டுக்கெல்லாம் வேலை செய்ய முடியாதுன்னு அவ்வளோ நாட்டுப்பற்று அவருக்கு. நிறுவனத்துக்கு பிரதிநிதியாக இருந்து ஒரு பெரிய தொகையை வாங்கி கொடுத்துருக்காரு. கொரோனாவில் அவர் கூட பணிபுரிஞ்ச ஒருவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஆக்சிஜன் லெவல் குறைந்து பிழைப்பாரா மாட்டாரன்ற நிலைமையில இருந்தார். கம்பெனி மொத்தமும் அவருக்காக செலவு ஏற்றுக்கிட்டாங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு செஞ்சாங்க. கொரோனாலேருந்து மீட்டு வந்தவர் எனக்கு உடம்பு முடியல, நான் ராஜினாமா செய்ய போறேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் சதாசிவம் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நீ லாஸ் ஆஃப் பேல போயிடு, பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்லி அவருக்கு நல்ல அறிவுரையை கொடுத்தாரு. அந்த நபரும் அதுபடி கேட்டு லாஸ் ஆஃப் பேல போயிட்டாரு. மற்றொரு முறை அவருக்கு மறுபடியும் உடம்பு சரியாமல் போயிடுச்சு. நீ சரியாதான் ஆலோசனை சொன்னேன்னு சொல்லிட்டு சதாசிவத்துக்கு நன்றியும் சொன்னாரு. சதாசிவத்துக்கு தம் மேல மீது ஒரு தனி அபிமானம் உண்டு. நியாயம்னு வந்துட்டா தலைமை அதிகாரின்லாம் பார்க்க மாட்டாரு. கம்பெனி விஷயங்களும் சரி, குடும்ப விஷயங்களும் சரி, யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இவர்கிட்ட தான் தீர்வு கேட்பாங்க. அதனாலேயே சதாசிவத்தை சில பேருக்கு பிடிக்காது. அந்த கம்பெனியில் ப்ரமோஷனும் கிடைக்கல. ஒவ்வொரு மாசமும் ரிட்டையர் ஆகிற நபர்களுக்கு அவர் தான் ஃபைனல் செட்டில்மெண்ட் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, ஃப்ரீயாக கிளாஸும் எடுப்பார், எந்தெந்த இதில் எங்கெங்கே முதலீடு செய்யணுன்ட்டு. அதனால பலனடைஞ்சவங்க நிறைய பேர். என்னங்க என்னங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், டைம் ஆச்சு. எங்களை சொல்லிட்டு நீங்கள் இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தோ தோ கிளம்பிட்டேம்மா. ராம் லக்ஷ்மண்லாம் கிளம்பியாச்சா? எல்லாரும் ரெடி, நீங்கள் ரெடி ஆக வேண்டியது தான் பாக்கி. உங்களுக்காக நீல கலர் சட்டையை அங்கே வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே டீயும் வச்சிருக்கேன், மறக்காம குடிச்சிருங்க. எப்பொழுதும் டீயை ரசிச்சு தான் கொடுப்பாரு. இன்னைக்கு என்னன்னே தெரியல, கடகடன்னு குடிச்சிட்டாரு. அனைவரும் நிறுவனத்துக்கு கிளம்புனாங்க. ஒவ்வொரு துறையில இருந்தும் அவருக்கு வந்து மரியாதை செஞ்சாங்க. ருக்மணிக்கு பார்க்கவே பெருமையா இருந்துச்சு. சார் தாங்க எங்களுக்கு எல்லாமே, எந்த சந்தேகமா இருந்தாலும் சார் தான் சொல்லுவாரு. இனி என்ன செய்ய போறோன்னே தெரியல. அதுக்கு ருக்மணி, நீங்க எல்லாரும் எப்போ வேணாலும் சார்கிட்ட சந்தேகம் கேட்கலாம், அவர் சந்தோஷமா எல்லாருக்கும் ஆலோசனை சொல்லுவாரு. அன்னைக்கு முழுவதும் சதாசிவம் உட்காரவே இல்லை. சார் இதுல அதுலன்னு கையெழுத்து போடுங்கன்னு மாறி மாறி கேட்டுட்டே இருந்தாங்க. அதுலயும் எல்லாத்தையும் சரி செய்து தான் கையெழுத்து போட்டாரு. அதை பார்க்கவே அழகா இருந்துச்சு. என்னங்க பணி ஓய்வு பெறும் நாள்ல கூடவா இவ்வளவு வேலை? தினமும் இதே மாதிரி தான் இருக்கும் ருக்மணி. சில நாள் சாப்பிட கூட நேரம் இருக்காது. சார் இன்னைக்கு தான் ஓய்வு பெறும் நாள், இன்னைக்கு கூட உட்காந்து இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. நான் என்னங்க பண்றது, இன்னைக்கும் வேலை இருக்கே, செஞ்சுதானே ஆகணும். எல்லாரும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க போலாம். சதாசிவம் பணி ஓய்வு பெறதை தெரிஞ்சு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட நிறுவனத்துல ஒரு கடுதாசி போட்டுட்டாங்க. இவருனால நிறுவனத்துக்கு ஒரு பெரிய நஷ்டம் வந்துடுச்சுன்ட்டு. அதனால இவருக்கு ஃபைனல் செட்டில்மெண்ட் கிடைக்கக்கூடாதுன்ற மாதிரி எழுதி போட்டுட்டாங்க. ஆனா சதாசிவம் அதுக்கெல்லாம் அலட்டிக்கல.
நான் நேர்மையானவன், எனக்கு ஃபைனல் செட்டில்மெண்ட் கரெக்டாக வந்துடும்னு நம்பிக்கையாக இருந்தார். ருக்மணியும் தான் கணவருக்கு பாராட்டு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் பிளாக் மார்க் வரக்கூடாதுன்னு அவங்க மனசுல ஒரு பதபதைப்பு. பணி ஓய்வு பெறும் அனைவருக்கும் ஃபைனல் செட்டில்மெண்ட் போடுறதே சதாசிவம் தான். விழாவில் அவரை பாராட்டி எல்லாரும் பேசினாங்க. சதாசிவத்துக்கு ஃபைனல் செட்டில்மெண்ட் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் ஒரு மாதிரி மந்தாகச புண்ணையோடு இருந்தாங்க. விழா முடிஞ்சு சதாசிவம் கிளம்புற நேரத்துல வெளியூர்ல இருந்து மொபைல்ல ஒரு கால் வந்துச்சு. அந்த நிறுவனத்தோட தலைவர், உங்களுக்கு இன்னைக்கு ஃபைனல் செட்டில்மெண்ட் அப்ரூவல் பண்ணிட்டேன், மேலும் ஒரு ஆண்டுக்கு கான்ட்ராக்டும் போட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. அதை கேட்டதும் சதாசிவத்துக்கு பெருமையா இருந்துச்சு. அவருக்கு மனைவியை பெருமையா பார்த்தாரு. ஒருவர் பணி ஓய்வு பெறும் நேரத்துல தேவையில்லாத, அதுவும் உண்மையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணி அவங்களோட மனசை நோகும்படி நடத்தாதீங்க. முடிஞ்சா சந்தோஷமா வழி அனுப்புங்க, இல்லைன்னா கெடுதல் நினைக்காம இருங்க. நன்றி.
இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, நம்ம நேர்மையாக இருந்தால் வெற்றி கிடைக்க தாமதமானாலும் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். நேர்மைக்கு தோல்வி என்பதே இல்லை. ஆனால் இந்த காலத்தில் ஆஃபீஸில் நம்ம நேர்மையாக இருக்கோமா? இல்லை. நேர்மையாக இருந்தால் ஆஃபீஸ் நம்மளை எப்படி நடத்துது? இந்த மாதிரி அனுபவம் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தால் உங்கள் அனுபவத்தை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நீங்கள் ஸ்டோரி ரைட்டராக இருந்தால் உங்களோட கதையை எங்களுக்கு அனுப்புங்க. கதை உங்களோட சொந்த முயற்சியில் எழுதப்பட்டதாக இருக்கணும். உங்கள் கதை எங்கள் கதை குழுவினரால் தேர்வு செய்யப்பட்டால் உங்கள் கதை எங்கள் சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படும். நீங்கள் ஸ்கிரிப்ட் ரைட்டர், வீடியோ எடிட்டர் மற்றும் வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்டாக இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்களை உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறோம். இந்த சேவைக்கு எந்த விதமான சன்மானமும் வழங்கப்படாது. உங்கள் சேவையை உங்கள் வீட்டிலிருந்தே எங்களுக்கு வழங்கலாம். உங்கள் சேவையை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளும் பட்சத்தில் உங்களுடைய பெயர், போட்டோ, மொபைல் எண், இமெயில் ஐடி கதையுடன் வீடியோவில் வெளியிடப்படும். இதன் மூலம் உங்களுக்கான வாய்ப்பு உங்கள் வீடு தேடி வரும். வாருங்கள், இணையுங்கள், எங்களுடன் வளருங்கள். நன்றி.